ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை பட்டனை அழுத்துங்க நம சிவாயும் அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பலன் பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் வாராகியின் வசமானது நாம பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன் எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம்னு கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை உன்னை காப்பாற்றுவோம் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் வீட்டர்களுடைய தாத்தா பாட்டி அவங்களால நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்கு மாசத்துல மிக ஒரு புண்ணியமான மாசம்னா அது மார்கழி மாசம் அப்போ மா மத்த மாசங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு அதுவும் கொஞ்சம் நல்ல மாசம் தானே அது பித்திருக்க உடையது அது இன்னும் ஒசத்தியானது ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் சார் ஒரு ஜாதகர் நம்மகிட்ட வராது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம கிட்ட வராங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள் தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க ஜாதகம் பார்க்குறோம் நம்ம என்ன சொல்லுவோம் சார் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்கள் ஹோமம் பண்ணுங்கள் அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள் இங்க போய் தீபம் போடுங்க இல்ல இங்க உட்காந்து போய் அழுதுட்டு வாங்க இப்போ பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம் அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் சோ இந்த மார்கழி மாச ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில வருது இருபத்தெட்டு தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே கிருஷ்ண பரமாத்மா ராம அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி தேதி கிட்டே வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேரு தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் இந்த கர்மாக்கிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வருடம் கிரக மாளிகா யோகம் என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையா கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் விச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமா அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிற அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் சாரி மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலம்புரம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போய்ட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் போகிறீங்களோ யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்ஷமங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார் ஒரே ஒரு பர்சன்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும் மாறலாம்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி பாருங்கள் அன்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே மார்கழி மாதம் ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் இருக்கார் அற்புதமா இருக்கார் சார் நான் இதுவரையிலும் மேஷ ராசிலேருந்து பேசிட்டு வரேன் சார் அஞ்சாவது ராசி பேசிக்கிட்டு இருக்கேன் அஞ்சாவது ராசி பேசுறேன் அற்புதமான ராசின்னு சொன்னா சிம்மம் தான் அது மேற்கொண்ட நான்கு ராசிகளை விட பின்னாடி பேச போற ஒரு ஆறு ராசிகளை விட ரொம்ப நல்ல சுப பலன்கள் நன்மை நடக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா மார்கழி மாசம் சிம்ம தான் சந்தோஷமா இருங்க பி ஹாப்பி டோன் சந்தோஷமா இருங்க சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஞ்சாவது புண்ணியமான இடத்துல குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கார் சார் குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் சூரியன் ஏற்கனவே ஒரு ஒழுக்கம் டிசிப்ளின் ஒரு மிலிட்ரி நேர்மை உண்மை நாட்டுக்கு அப்படியே தேசபக்தியாக இருக்கிறது அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் நாடு நல்லா இருக்கணும் குடும்பம் நல்லா இருக்கணும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் கொஞ்சம் சுயநலமாக இருக்கணும் இதெல்லாம் சிம்ம ராசிக்கு உடம்புல ஊறி போன விஷயம் சிம்ம ராசி என்பர்கள் சுயநலமாக இருப்பார்கள் ஆனால் அதில் ஒரு பொதுநலம் இருக்கும் என்னை பார்த்து ரெண்டு பேர் திருந்துட்டோம் பரையாது அவர் குமார் எப்படி இருக்கார் அப்படி மாதிரி இருக்கணும் நாம் அவனை பார்த்து இருந்தனும் சொல்கிறோம்ல வரணும் ஜெயலலிதா மாதிரி வரவே முடியாது அம்மா மாதிரி இருக்கணும்பா அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க சுயநலமாக இருந்தாங்க ஆனாலும் அதில் ஒரு பொதுநலம் இருந்து அவங்கள மாதிரி இருக்கணும்னு ரோல் மாடலா இருக்கணும்னு அவர் கொடான கோடி பேருக்கு ரோல் மாடலாக இருந்துட்டு போயிருக்காங்க இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அவங்க அவங்களுடைய அந்த ரோல் வந்து நினைச்சு நிற்கும் அதே போல் சிம்ம ராசி இந்த மார்கழி மாதம் ஒரு முன்னுதாரணமான மாதமாக உங்களுக்கு அமையும் கவலை வேண்டாம் சார் உங்க ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமைந்திருக்கிறார் தூய்மையான சனியாக இத்தனை நாள் வக்ர சனியாக இருந்தாரு அதனால உங்களுக்கு வளர்ச்சி இல்லை வருமானம் இல்லை தொழில் இல்லை நல்ல உத்தியோகம் இல்லை சிம்ம ராசியாக இருந்தாலும் இல்லை என்பது இருந்து கொண்டிருந்தது ஆனால் இந்த மார்கழி மாசத்திலிருந்து சிம்ம ராசி என்பர்களே இல்லை என்ற நிலை இல்லாமல் மாறி இருக்கு இருக்குங்கிற மங்களகரமான சொல் ஒழிக்கும் வேலை இருக்கா சார் எப்படி போகுது இந்த மாதம் மார்க்கெட்டிங் எப்படி போகுது பரவாயில்ல சார் நான் கொஞ்சம் இருக்கு சார் வருமானம் எப்படி இருக்குது போன மாதம்லாம் வருமானம் இல்லை நீங்களே தொழில் சரியாக நடக்கலை நீங்களே இந்த மாதம் உங்களுக்கு தொழில் எப்படி சார் இருக்குது இல்லை சார் இருக்குது பரவாயில்ல இருக்குது சார் ஓரளவுக்கு தொழில் அமைப்பு இருக்குது வேலை இல்லைன்னு சொன்னீங்களே இல்லைன்னு சொன்னீங்களே இல்லை சார் உத்தியோகம் இருக்குது கிடச்சிருச்சு வேலை கிடைச்சிருக்கு இருக்கு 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 சார் மனைவி வீட்டில் இல்லைன்னு சொன்னீங்களே வந்துட்டாங்க சார் இருக்காங்க இருக்காங்க சார் பாப்பா பொண்ணு வெளியில் போச்சு வந்துடுச்சு சார் இங்கேதான் இருக்கு இருக்குது இல்லை என்ற நிலை மாறி இருக்குங்கிற சொல் வீட்டில் ஒழிக்கும் அப்போது வருமானம் வேலை வாய்ப்பு படிப்பு ஆரோக்கியம் அதே போல் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை மன நிம்மதி மன மகிழ்ச்சி மனசில் ஒரு தைரியம் எடுத்த காரியங்களிலே வெற்றி தடைகள் விலகுவது எல்லாம் ஒரு கட்டி போட்ட மாதிரி இருக்கு ஒரு முடக்கு மாதிரி இருந்த முடக்கு நிவர்த்தி ஆவது இது போன்ற சுபத்துவம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நிகழ்கிறது சிம்ம ராசி என்பர்களே சார் ஆட்சி பெற்ற சனி பகவான் உங்களை பார்க்கிறார் உங்களுக்கு தெரியாதுங்க சனி ஒரு இருட்டு கிரகம்னு சொல்றாங்கல்ல ஆயிரம் சூரியனுக்கு சமமான சக்தி படைத்தவன் சனி பகவான் அவன் ஒளி இல்லை அவ்வளவுதான் விஷயம் ஒளி மட்டும் அவனிடம் இருக்குமே ஆனால் சூரியனையும் மிஞ்சியிருப்பான் மிஞ்சியிருப்பான் பார்வைப்படுகின்ற காரணத்தினாலே எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி நேயர்களே உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தூள் தூளாக உடையும் உங்க பிரச்சனையெல்லாம் தூள் தூளா நசுக்கி தூக்கி போட்டுருவார் சனி பகவான் எல்லாரும் சொல்லுவாங்க சனி பார்த்தான் கழகம் எப்போ இந்த கண்டக சனி வந்ததோ அதுல உங்களுக்கு கழகம் ஆரம்பிச்சிருக்கு சார் ஒரே கழகமா இருக்கும் ஆமா கலகம் பிறந்த நன்மை பிறக்கும் வழி பிறக்கும் ஒரு வீட்டில் ஒரு கணவரோ மனைவியோ அல்லது ஒரு குழந்தையோ தப்பு பண்ணது உங்கள் பொண்ணு அங்கே பார்த்தாங்கன்னு சொன்னா அன்னைக்கு ஒரு பெரிய சண்டை நடக்கும் அதில் ஒன்று அந்த பாப்பா திருந்தும் இல்லைன்னா அது அங்கே போய் சேர்த்து வச்சுருவாங்க ஒரு நல்லது நடக்குதா இல்லையா நல்லது நடக்குதா இல்லையா ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு தொழிலாளி சார் அந்த பையன் உங்கள்கிட்ட வேலை செய்கிற பையன் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்ருக்கான் சார் இந்த பொருள் எடுத்து வந்து கொடுத்தான் சார் கலகம் உடனே அவனை பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து நடக்கும் நீ இவ்வளோ பணம் கட்டு இல்லைன்னா வெளிய போ இல்லை ஒழுங்கா ஒழுங்காக இருக்கேன் சார் பிரச்சனை முடிஞ்சுதா இல்லையா அப்போது சனி பகவான் பார்க்கிறார் என்று சொன்னால் சிம்ம ராசியாகிய உங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரேனும் பாதகம் ஆனால் புரியுதா நீங்க ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம் உத்தியோகமா இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் வியாபாரியா இருக்கலாம் செல்வந்தர்களாக இருக்கலாம் தொழிலதிபராக இருக்கலாம் மாணவ செல்வங்களாக இருக்கலாம் அல்லது அரசு அதிகாரிகளா இருக்கலாம் டாக்டரா இருக்கலாம் இன்ஜினியராக இருக்கலாம் ஏதோ ஒரு ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் நீங்க இருங்க உங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாராக யாராவது துரோகமோ அல்லது மறைமுகமாக பிரச்சனை செய்வாரேயானால் சார் அந்த பிரச்சனையில அழகா உங்களுக்கு வெளிக்காமிச்சு வந்தாண்டா உனக்கு பிரச்சனை பண்றான்னு சொல்லி அவங்கிட்ட இருந்து கொத்தா அப்படியே உங்களை காப்பாத்தி கொண்டு வந்துடுவார் சார் அப்ப இந்த சனி நல்லவரா கெட்டவரா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தெய்வம் அந்த சனி பகவான் புரியுதா சர்ஜோதிடத்தை இப்படியும் பார்க்க வேண்டும் இந்த மாதிரி பாசிட்டிவா அப்போ இந்த கண்டக சனியால் அதிகமான கலகம் அதிகமான பிரச்சனைகள் மன நிம்மதியே போச்சு சாமி மனசுக்கு சந்தோஷமே போச்சு யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்களா சூழ்ச்சியாக செய்வினையா பில்லி சூன்யமானு கூட நான் நினச்சிட்டேன் சாமி மனசு அந்த அளவுக்கு எனக்கு வெறுத்து போச்சு அந்த அளவுக்கு மனக்குழப்பம் இப்படியெல்லாம் புலம்பி தள்ளுகின்ற இன தருமை சிம்ம ராசி நேயர்களே குடும்ப பிரச்சனை ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப் அந்த அதில் வரக்கூடிய ப்ராப்ளம் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் வேலையே பிரச்சனையாக இருப்பது வெளிநாடுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள் மெயினாக வருமானம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் காரணம் தெரியாத சொன்ன மாதிரி மறைமுகமான செய்வினை கோளாறுகள் இடதோஷங்கள் ஏமாற்றங்கள் அதே போல் வியாபார ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம் மறைமுகமான பிரச்சனையாக உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஹெல்த் இஷ்யூஸ் வருது ஆப்ரேஷன்ஸ் விபத்துக்கள் எனக்கெல்லாம் தெரிஞ்சு ஒரு நல்ல நாற்பது வருஷமாக ஒருத்தர் வண்டியை ஓட்டுறாரு அவர் போய் டூலில் அடிபடுவாரா இதெல்லாம் நேரங்காலம் விபத்துக்கள் சார் ஒரு முப்பது வயசு பையன் சார் அவனுக்கு கிட்னி ஃபெயிலியர் வருது சார் எப்படி வருது நேரங்காலம் அப்போ இதெல்லாம் ஒரு தீமை நடக்கிற மாதிரி தெரியும் ஆனால் அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லது தான் செய்வார் உங்களை காப்பாற்றுவார் அப்போ நான் சொன்னதை போல இந்த மாதிரி நீங்கள் எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களை கை கொடுத்து தூக்கி விட்டு மே கரையேற்றி விடக்கூடிய மேலே தூக்கி விடக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது சிம்ம ராசி என்பர்களே அப்ப நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம் பேசிக்கிட்டே இன்ட்ரெஸ்டா இருக்கும் உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜாய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி